வாதம் என்ன வரும்னா, தேவையில்லாத பேச்சு வரும்போது அவங்களும் வார்த்தை விடுவாங்க. நமக்கு தேவையே இல்லை.
ஐயா, சிக்ஸா ஃபைனான்ஸ் அரும்பாக்கம் நீங்க தானே?
சார், நீங்க வேற, நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
ஏன் சார், சிக்ஸா ஃபைனான்ஸ் அரும்பாக்கம் நீங்க தானே?
என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்கன்னு சொல்றேன்.
நீங்க எப்படி ஒரு கல்வி நிறுவனத்தை பூட்டி வச்சீங்க நீங்க ஒரு வருஷமா?
நீங்க கேட்க கூடாது. திருப்பி நானும் அசிங்கமா பேச வேண்டியிருக்கும்.
பேசுங்க சார்.
என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கிற.
சட்ட ரீதியா நோட்டீஸ் வந்திருக்குல்ல?
எங்க கிட்ட நாங்க உங்களுக்கு எதையும் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
சுரேஷ் தானே? சுரேஷ் தானே? ஏன் சார், ஒரு கல்வி நிறுவனத்தை பூட்டி இருக்கீங்க?
அங்க போய் கேளுங்க சார்.
நான் கேக்குறேன் சார்.
அங்க போய் கேளுங்க.
ரெண்டு பேரும் கேக்குறேன் சார்.
எங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
நீங்க தானே நோட்டீஸ் போட்டீங்க. You have noticed.
உங்களுக்கு தேவை இந்த இங்கிலீஷ் தான் சும்மா பீத்திங்களா இங்க பேச.
நீங்க பீச்சிங்கன்னா நோட்டீஸ் போட்டு இங்க க்ளோஸ் பண்ணி ஒரு வருஷமா பூட்டினது யாரு?
பண்ண முடியுமோ போய் பண்ணுங்க போங்க.
பண்ண உங்களுக்கு அனுப்பின தபாலுக்கு பதில் என்ன சொல்றீங்க? கண்டெம்ட் நோட்டீஸுக்கு.
அனுப்பிச்சாச்சு. நாங்க எல்லாருக்கும் அனுப்பிச்சாச்சு.
கண்டெம்ட் நோட்டீஸுக்கு என்ன பதில்?
சார், உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லன்ற.
ஏன் இல்லங்கிற? ஒரு கல்வி நிறுவனத்தை பூட்டி இருக்கீங்க.
அடுத்த பதில் அனுப்பு, அடுத்த கேள்வி அனுப்பு போ.
அனுப்புன கண்டெம்ட் நோட்டீஸ்க்கு பதில சொல்லிட்டு போ சுரேஷ்.
எனக்கு ஒண்ணா சொல்லுங்க, எங்க ஒண்ணா அனுப்புங்க போங்க.